ஆரியம் என்ற பெரும் பெயர் கொண்ட எம் அன்னையின் மீது திகழ் அன்பெனும் என் கொடி வாடிய காலை அதற்குயிர் தந்துருவான்னு சொல்லி ஆரியம் என்ற பெரும் பெயர் கொன்ற எம் அன்னை, ஆரியத்தை அன்னைங்கிறார், தமிழ் அன்னைங்கிறார்னு சொல்றாங்க.
ம்.
தமிழ் அன்னைன்னு சொன்னது கூலிக்கு, நெசமா சொன்னது என்னன்னு கேட்டா ஆரியம் தான் அன்னை.
<laughs> ஆரியத்தை தான்.
ஆரியம் என்கிற எங்க அன்னைன்னு நினைச்சிருக்காரு. அது ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அதே மாதிரி வீரிய ஞானம் அரும்புகழ் மங்கிட மேவிய நல் ஆரியரை, மேவிய நல் ஆரியரை, சிறந்த ஆரியரைன்னு அந்த ஆரியரை புகழ்ந்து என்ன செய்கிறாரு, படிக்கிறாரு.
ஆ.
அதே மாதிரி அந்த வந்தே மாதரம் பாடல்ல வாழிய நல் ஆரிய தேவியின் மந்திரம் வந்தே மாதரம், ஆரிய தேவியாம். அதாவது இந்த நாடு வந்து ஆரிய தேவி தான், நாடே தேவி, நாட்டையே தெய்வமாக கருதுறதுங்கிறது அது ஒரு அது ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. இவர் என்ன கருதுறாருன்னா இது ஆரிய தேவி, இந்தியாங்கிறது ஒரு ஆரிய தேவிங்கிறார். அப்போ அந்த ஆரியத்தினுடைய வாசல் அடிச்சிருக்கிறார்.
ம்.
அதே மாதிரி வந்து ஆரியர் வாழ்ந்து வரும் அற்புத நாடென்பது போய் பூரியர்கள் வாழும் புலைத்தேசம் ஆயினது.
ம்.
ஆரியர்கள் வாழ்ந்த நாடு இந்த மாதிரி போயிடுச்சேன்னு சொல்லி ஆரியர்கிட்ட அந்த கைவசம் ஆரியர்கள்ட்ட ஆட்சினா இல்லாமல் போச்சுல. அந்த சுதந்திர இந்தியாவில் வந்து ஆரியர்கள் அல்லாத ஒரு ஆதிக்கம் இல்லாத ஒரு ஆட்சி உருவாகுது, அந்த வெள்ளைக்கார ஆட்சி உண்டாகுது.
ம்.
அப்போ என்ன கவலைப்படுறாருன்னு கேட்டால், நாடு அடிமையாச்சுன்னு கவலைப்படல, ஆரியன் கையில் இருந்தது போயிடுச்சே, எல்லாரும் அடக்கி ஆண்டுக்கிட்டு அடிமையாக வச்சுருந்தோமே, நம்ம அந்த உடன்கட்டை ஏற வச்சோமே, அது தெருவில் நடக்காதுன்னு சொன்னோமே, ஈயத்தை காய்ச்சி ஊற்றுனோமே
படிச்சா சூத்திரம் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்து.
ஊற்றுன அதெல்லாம் போயிடுச்சேங்கிறார். அதான்
அதாவது எல்லா சாதியும் சமமாகறாங்களே, எல்லாரையும் படிக்க வைக்கிறாங்களே.
ஆக்கிறாங்க அப்படின்னு அது அதெல்லாம் போயிடுச்சான். ஆரியர் வாழ்ந்து வரும் அற்புத நாடென்பது போய் பூரியர்கள் வாழும் புலைத்தேசம் ஆயினதுன்னு படிக்கிறார். அப்போ ஆரியர்கள் வாழ்ந்த அற்புத நாடுங்கிற இப்போ இல்லை, அவங்க தான் எது அற்புத நாடுங்கிறாரு, ஆரியர்கள்.
ம். ச- சனாதனம், நால்வர்ணம், சாதிய பாகுபாடு.
நம்ம அந்த தெருவில் நீ வராத, இந்த தெருவுக்கு நான் வராத, அந்த குளத்துல தண்ணி எடுக்காத, உன் பணத்தை கொண்டு போகாத, வேற சுடுகாடு வச்சிக்க, நீ வந்து சேரியில் தனியாக போய் வசி அப்படின்னு, அதாவது மார்பகத்தை மூடாத, திறந்து காட்டு என்றெல்லாம் சொன்னதுதான் ஆரியர் வரி.
ஆமா, ஒடுக்கப்பட்ட பெண்கள் மார்பகத்துக்கு வரி.
அதுக்கு வரி. இது அற்புத நாடா? அப்போ ஆரியர் வாழ்ந்த அற்புத நாடுங்கிறது போயிடுச்சே போயிடுச்சேன்னு கதறாரு. அப்போ தேசம் அடிமையானதை பற்றி அவர் கவலை இல்லை, அந்த ஆரிய ஆதிக்கம் போனதுதான் கவலை அவருக்கு.
ம்.